ஏங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
பானு, என் சிந்தையெல்லாம் சிறகடிக்க பறக்க வைத்த செந்தமிழே, செந்தேனே, காலமெல்லாம் உன்னை கட்டி அணைத்தவாறு இருந்திட வேண்டும் போல் இருக்கிறது என் மனம். இல்லற வாழ்வு நோக்கி செல்ல என் மனம் துடிக்கிறது. நீதான் ஏனோ தடை செய்து கொண்டே இருக்கிறாய். தாமரை மலர் போல தவழ்ந்தோறும் தங்க நிலவே, உந்த நெல் கண்டு மலர்ந்திடும் அல்லி மலர் நான். கருமேகம் போல் கூந்தல், காவிரி நுரை போல பற்கள், கோவைக்கனி என உன் இதழ்கள், கோமத கற்களாய் உன் கண்கள், வலம்புரி சங்காய் உன் கழுத்து, வாழை குருத்தென உன் கால்கள், ரோஜா இதழ் உன் பாதம், இவை அனைத்தும் தான் என் உதய கீதம். என்ன செய்வது? கவிபாடியே என் காலத்தை கழிக்க வேண்டியிருக்கிறது. இந்த கட்டளையை கல்யாணம் செய்து கட்டிலே சந்திக்கலாம் என்றால் கடவுள்தான் கருணை காட்ட மறுக்கிறார். என்ன செய்வது? என் வேதனை கடவுளுக்கும் புரிவதில்லை.
எனக்கு மட்டும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க கசக்குதான் என்ன? எங்க தாத்தா ஓகே சொன்னா நான் எப்ப வேணாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன்.
ஓ, உங்கள் தாத்தாவை கேட்டால் என்ன பார்த்தா? உங்கள் தாத்தாவை பார்த்தா என்ன காதலிச்ச? இப்போ கல்யாணத்துக்கு மட்டும் உங்கள் தாத்தாவை கேட்கணும்னு சொல்கிற?
இங்க பாருங்க, எங்க தாத்தாவை கேட்டுதான் நான் எதா இருந்தாலும் செய்வேன். ஏன்னா எனக்கு அப்பா, அம்மா, அண்ணா, தங்க, என் நண்பன் எல்லாமே என் தாத்தா தான்.
ஓஹோ, அப்படியா? உங்கள் தாத்தா என்ன மறந்துடுன்னா மறந்துடுவ, அப்படி தானே?
ஐயோ, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, இப்படியே சொல்லுவாங்க. நான் எப்படா உங்க கரத்தை பிடிப்பேன்னு காத்துட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா இப்படி பேசுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது?
நான் மட்டும் என்னவாம், என்னவளுக்காக ஏங்கிக் கொண்டும் உன் தங்கக்காரன் கைப்பற்ற காத்து கொண்டும் தான் உள்ளேன்.
சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தா டைம் போறதே தெரியல. எங்க தாத்தா என்னை தேடுவாரு, நான் போயிட்டு வரேன்.
ஏய், அச்சாரமாக ஒன்று கொடுத்துட்டு போ.
அதெல்லாம் அப்புறம்தான், நான் வரேன்.